ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எப்படி இதுக்கு போயிடும்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அம்மா வந்துச்சு பாருங்க. அம்மாண்டா
லவ் you சொல்லு.
ஐயோ
என் சுப்பு
மிஸ் you.
Okay.
ரொம்ப பேக் மாட்ட ஒரு கிலோ எழுபது ரூபாமா.
ஐ
ஏய்
ஐயோ, வெக்கவா?
இங்க வா.
நைட்டு எங்கம்மா போனோம்? ஏந்திரு.
படி எழுபது ரூபாய், கிலோ எழுபது ரூபாவா? கிலோ எழுபது ரூபா.
ஏம்மா, நைட்டு எங்கம்மா போனோம்? அக்கா, நைட்டு எங்கக்கா போனோம்?
ம்
சாமி பார்க்க போனோம் சொல்லு கஷ்டா.
நைட்டு எங்கே போனோம்?
ஒல்லுக்கு
கோயிலுக்கா?
சாமி பார்க்க இப்ப கஷ்டா சாமி பார்க்க போனோம் சொல்லு.
எதுக்கு எதுக்கு போன? இப்போ எங்கே இருக்கோன்னா பெரியம்மா வீட்டில் தான் இருக்கோம். பெரியம்மா வந்து தம்பி பாப்பாவெல்லாம் இட்டு வர சொன்னாங்க. அதனால் நானும் அக்காவும் கிளம்பி போயிட்டோம். அங்கே போகும்போது என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்கள் நீங்கள். அக்கா போகும்போது புலம்பினே போகிறா, அவன் எப்படி வருவான்னு தெரில, அவன் வரக்கூட மாட்டான், அம்மா அம்மான்னு கத்தினே இருப்பான், எப்படி இட்டுன்னு அந்த சீக்கிரத்தில் மறுபடியும் இட்டுன்னு போய் விட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே போயிட்டு இருந்தா. சரி வாடி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம்.
யார் யாரெல்லாம்
இந்த மரம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மரத்தோட பேர் வந்து பூச மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரத்துக்கிட்ட எதுக்கு போனோன்னா, ஒரு பம்பரம் மாதிரி ஒரு காய் இருக்கும். அந்த காயில் நம்ம உடச்சி பார்த்தோன்னா லிக்விட் மாதிரி இருக்கும். அதை எடுத்து நம்ம பொட்டு கூட வச்சிடலாம். நாங்கள் ஸ்கூல் டைமில் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு போவோம். சரி அந்த காய் இருக்குதான்னு பார்க்கலான்னு போனால், ஆனால் அதில் இல்லவே இல்லை. நாங்களும் தேடி தேடி பார்த்தோம். அக்காட்ட எங்கன்னா இருக்குதா பாருக்கா அப்படின்னு சொல்கிறான். அப்பயும் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டா. ஆனால் அவள் நான் தேடி பார்த்தேன் இல்லை. சரி வாடி போகலான்னு சொல்லிட்டு அவள் கூப்பிட்டுட்டு போயிட்டா. இது என்ன பூன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது என்ன பூன்னு தெரியாது, ஆனா ஆனா இது வந்து பார்த்தா வாழைப்பூ வாசனை வரும்.
வாழைப்பூ வாசனை வருதா?
நல்லா ஸ்மெல் பண்ணி பாரு.
ஏய் ஆமாம் இல்லைங்க.
செம்மையா இருக்கும். இது தண்ணி அடிச்சுன்னு கிடக்குது.
வா, பொது சேவை செஞ்சுட்டு போகலாமா?
நான் போயிட்டேன்.
நீ போய் செய்வோம்.
ஐயோ அசிங்கமாயிடுமா? ஓகே ஓகே. புதுசா என்னன்னு தெரியல.
அது எப்படின்னு தெரியல. நானும் அக்காவும் ஒன்று சேர்ந்தாலே நடந்துக்கிட்டே இருப்போம். அக்கா கூட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாள், நீ நானும் மட்டும் ஒன்று சேர்ந்தா நடக்கிற வேலை தவிர மிச்சம் எந்த வேலையுமே நடக்காது அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கும் காலையிலேயே அக்கா வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் கடைக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. மறுபடியும் சிக்கன் கடையில் போய் சிக்கன் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து அம்மா வேறு கால் பண்ணாங்க, இங்கேயும் ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கேருந்து வந்து மறுபடியும் போயிட்டு நகை எடுக்கிறதுக்காக நானும் சித்தி அக்கா எல்லாம் போயிட்டு வந்தோம். அன்னைக்கு ஒரே கால் வலி தான்.
நான் குத்திர சொல்லு. குத்து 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 சொல்லு.
போ விஜி வீட்டுக்கே போ நீ, அப்பதான் நீ மறப்ப.
போற சொல்லு.
அந்நியாயம் மந்திரி இது. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருக்க மாட்டேன்.
வரல.
ஏகே ஐ
நீ ஊத்திக்கிற விடு. நீ ஆயா பாய் சொல்லிட்டா, ஆயா பாய் சொல்லிட்டா.
ஆயா வீட்டுக்கு போறியா? ஆயா வீட்டுக்கு போறியா? ஆயா அங்கே மீன் வச்சுக்குது போ.
நாங்க காசு கால தூக்கின்னு போறோம். ஏ சுப்பு தூக்கின்னு போறான்.
சரி நாங்கள் போகிறோம், பாய்.
போ போ.
திருட்டு பையா
இந்த புடி அவனை தூக்கி ஓடி வந்துடுறேன்டி.
இறுதி வர
தூக்கி பாரு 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 இடிச்சிரு. கோயிலுக்கு போலாம் வா. குரங்கு குரங்கு காட்டுறவா. குரங்கு அங்க இருக்குடா.
வா, நம்ம போகலாம் வா. நீங்களே பார்த்துருப்பீங்க, வீட்டை விட்டு தாண்ட கூட இல்லை, அதுக்குள்ளே அம்மா அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். அவங்க அங்கே குரங்கு இருக்குது குதிரை இருக்குன்னு சொல்லி அக்கா அனுப்பிச்சி விட்டா. இங்கே இந்த இந்த இடத்தெல்லாம் போகும்போது ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டான். நான் வீட்டுக்கு போகிறேன் அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சான். அதுக்கப்புறமா அக்கா வா வாப்பா அங்கே குரங்கு இருக்குது அங்கே குதிரை இருக்குது வா நான் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு எப்படியே வீட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறமா ஒரு அக்கா வீட்டில் போயிட்டு ரோஸ் பறிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பாப்பாவுக்காக ரெண்டு ரோஸ் பறிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா சரி வீட்டுக்கு போயிட்டு அவன் அழுவான்னு பார்த்தோம். நல்ல வேளை அவன் அழுவலை. அங்கே பாப்பா இருந்தா, அதாவது காஷிகா இருந்தா, அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் நல்லா ஜாலியாக விளையாட்டு இருந்தா. நாங்களும் சரி ஓகே அவன் விளையாடுறான்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுட்டோம்.
காய்ஸ், நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் சாமி கும்பிட.
எது கோயிலுக்கு போகிறடா? எதுக்கு போகிறாங்கன்னா மாமா வந்து ஏதோ குடிக்கக்கூடாதுன்றதுக்காக போய் சாமி கும்பிட்டு வரலன்னு போகிறாங்க. சரி பாய்
பாய் பாய் பாய் காய்ஸ்.
பாய் பாய். ம் கண்ணாக்கா செய்ய போகிற
சாப்பாடு கிண்ட போறப்போ
என்ன போகிறீங்களா?
அது ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கணும்.
ஆ எங்கள் ஊரில் இதை நாங்கள் வந்து வானல் சாதம்னு சொல்லுவோம், இல்லைன்னா கிண்டன சாதம்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எதுக்காக இந்த சாப்பாடு செய்கிறேன்னா, பெரியம்மா வீட்டில் வந்து மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. நான் மீன் குழம்புலாம் சாப்பிட மாட்டேன், அதனால் அக்கா எனக்காக அந்த சாப்பாடு செஞ்சு தரேன், வாங்க அவ எப்படிலாம் செய்யலான்னு பார்க்கலாம். என்னென்ன போடுறேன்னு சொல்லுங்கள்.
இது வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி,
ம்
பச்சை மிளகாய்,
ம் ம்
அதுக்கப்புறம் பூண்டு போட்டோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம், தக்காளி போதும்.
ம் ஓகே போடு. ம்
தக்காளி வதங்கிறதுக்காக சால்ட் உப்பு கொஞ்சம்.
நாங்கள் மஞ்சத்தூள் வந்து தக்காளி போட்டதுக்கு அப்புறம் தான் போடுவோம். நீங்கள் எப்போ போடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
மேடம் தான் சாப்பாடு செய்கிறாங்க.
எங்களுக்கு வெங்காயம் தக்காளி வந்து வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் சாப்பாடு.
ரேஷன் அரிசியில் இந்த சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இதுதான் எடுத்துகிட்டு போவோம். இதுதான் எங்களோட ஃபேவரட். நம்ம பார்த்துட்டு
உப்பு வந்து தக்காளி வதங்கும் போது நான் லைட்டாக தான் போட்டேன். இப்போ கொஞ்சம் எனக்கு வந்து உப்பு வந்து ஒரு தடவை போட்டால் அது மூணு தடவை.
இது ஏன்னு தெரியல, நாங்கள் எந்த சாப்பாடு செஞ்சாலும் உப்பு போடும்போது அது மூணு தடவை எடுத்து போட்டால் தான் எங்களுக்கு என்னமோ அந்த உப்பு போட்ட மாதிரி இருக்கும், அந்த சாப்பாடு நல்லா வர மாதிரி இருக்கும். எனக்கு அந்த பழக்கம் இருக்குது, அவளுக்கும் இருக்குது. இந்த மாதிரி பழக்கம் யார் யாருக்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. வாங்க எப்படி இருக்குதுன்னு நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். வேணால் அந்த சாப்பாடு பார்க்கும்போதே தெரியுது நல்லா தான் இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம்.
ஒரே ஒரு ஏய் அம்மா ஃபோட்டோ எடுக்குது. ஆ வாங்கிட்டு தட்டு. நல்ல பிள்ளை ஃபோன் வாங்கிக்கோ. அப்புறம் அம்மா ஃபோன் வாங்கிக்குவாங்க. ஆ ஆ.
யார் யாருக்கெல்லாம் கூத்து பார்க்குறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் அக்கா பொண்ணுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். அவள் எப்போ எங்கே கூ கூத்து வச்சாலும் நாங்கள் கூட்டுட்டு போயிடுவோம். சரி ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.